அதை செஞ்சுட்டு இன்றைக்கி வர, இன்றைக்கி தேதி வந்து இப்போ தீபாவளிலாம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி தேதி 23, 24, 23ன்னு நினைக்கிறேன். இந்த இத்தனை தேதி ஆகியும் கிட்டத்தட்ட ஒரு மாதமே ஆக போகுது. போன 27ஆம் தேதி நடந்த சம்பவம் இன்றைக்கி ஒரு மாதம் நெருங்க போகுது. ஒரு மாதம் நெருங்கியும் vijay கரூருக்கு போகவே இல்லை. இது ஒரு சாக்கா? போனால் கூட்டம் வந்துடும், போனால் கூட்டம் வந்துடும், போனால் கூட்டம் வரும். அப்போ கூட்டத்தில் பேசி தானே ஓட்டு வாங்க போகிறீங்க. யார்கிட்ட வாங்குவீங்க? பனையூரில் உட்காந்துக்கிட்டே ஓட்டு வாங்க போறியா? பைத்தியக்காரத்தனமா இல்லை? எம்ஜிஆரை விட உங்களுக்கு என்னையா பெரிய மைலேஜ் இருக்குது? எம்ஜிஆரே தோற்றுருக்காரு, ஜெயலலிதா தோற்றுருக்குறாங்க. ஜெயலலிதா தோற்றுருக்காங்கன்னா கட்சி ரீதியாக இல்லை, ஜெயலலிதாவாகவே தோற்றுருக்குறாங்க. டி ராஜேந்தர் தான் தோக்கடிச்சது. சரியா? இந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் அந்த சின்ன பசங்களுக்கு. எம்ஜிஆர் வந்து ஒரு தவறான ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாரு. அதுக்கு அடுத்த பாராளுமன்ற எலெக்ஷனில் டோட்டலாக வாஷ் அவுட்டு. அத்தனை சீட்டும் திமுகவும் காங்கிரஸும் தான் ஜெயிச்சுது. அப்போது என்னவோ உங்கள் உங்களுடைய சினிமா கவர்ச்சி, vijay வந்தால் கூட்டம் வந்துடும், கூட்டம் வந்துடும், மறுபடியும் கூட்டம் வரும், மறுபடியும்.